வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்பிஐ வந்து இன்னைக்கு repo rate cut வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 6%ஆக இருந்தது, இப்போ வந்து 5.5%ஆக மாறி இருக்கு. 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க.
ஆமாம்,
இதனால ஒரு கஸ்டமருக்கு இல்லை இதனால பாமர மக்களுக்கு என்ன அட்வான்டேஜ்?
இப்போ இந்த 0.5%ன்றது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. இப்போ இது வந்து எப்படி டிரான்ஸ்லேட் ஆகும் மக்களுக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய வீட்டு வட்டி விகிதங்களில் உடனே குறையலைனாலும் அட்லீஸ்ட் இன்னொரு 3 to 6 மந்த்ஸில் 0.5% அவங்க வீட்டு லோனில் குறையும். இந்த 0.5% வந்து அவங்க வீட்டு லோனில் குறையிறது அவங்க வீட்டு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி லட்சக்கணக்கில் on long term basis save ஆகும். அது நம்பர் 1. ரெண்டாவது, car loan, consumer loan, personal loan, எல்லா லோனுமே குறையும். இது வந்து
இப்போ ஈவன் கிரெடிட் கார்டில் நம்ம ஏதாவது இஎம்ஐ எடுத்திருந்தோம்னாலும் அதுவும் குறையுமா?
ஆஹா, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. கிரெடிட் கார்டு வட்டிங்கிறது அது தனி, அது ரிசர்வ் பேங்கோட ரேட்ஸ்லயே அது வராது. அப்படி வந்திருந்ததுன்னா இந்த அளவுக்கு 36%ஓ 46%ஓ அவங்க வட்டி வாங்க மாட்டாங்க. இப்போ அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோன்ஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் குறையும். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு, அப்புறம் சேவிங்ஸ் பேங்க்ல நாம வச்சிருக்கிற பணத்துக்கு பேங்க் ரேட்டு, அதுக்கப்புறம் என்சிடிஸ், அப்புறம் பாண்டு, இது எல்லாத்தோட ரேட்டும் இதே மாதிரி 0.5% குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
இன்க்ளூடிங் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போடக்கூடிய எஃப்டிக்கும் இது பொருந்துமா?
இல்ல, போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இந்த ரேட்டை வச்சு அவங்க தர்றதில்லை. அது வந்து determine by the government. Post office rate, அப்புறம் நம்மளுடைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் ரேட்டு, இது எல்லாமே கவர்மெண்ட் தான் சொல்லுவாங்க, ஆர்பிஐ டிசைட் பண்ணாது.
ஆர்பிஐ டிசைட் பண்ணாது. சார், இப்போ பேங்கை பொறுத்தவரையில் இன்னமும் நிறைய பேர் சொல்லலாம், 90% ஆஃப் மக்கள் வந்து பேங்க்ல போய் அவங்களுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூலாக வந்து பயன்படுத்துகிறத பார்க்க முடியுது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்குது. ஸோ இப்போ இந்த நிலையில் வந்து இப்போ உங்களுக்கு repo rate cut வந்து இருக்குது. அப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் கடன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ், யார் யாரெல்லாம் போய் பணத்தை முதலீடு பண்ணுறாங்களோ பேங்க்ல இல்லை டெபாசிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்காது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த மாதிரியான நேரத்தில் வந்து ஒரு இன்வெஸ்டர் எப்படி அவங்களுடைய பணத்தை பார்க் பண்ணணும்?
பணத்தை பார்க் பண்றதுக்கான நல்ல வழின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வங்கியோட ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து நகர்ந்து நாம கார்பரேட்டுக்கு போகலாம். ஸோ இப்போ கார்பரேட்லேயே நல்ல கார்பரேட்ல பார்த்தீங்கன்னா அதுலேயே ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வச்சிருக்காங்க. 8.75%, அப்புறம் 9.25% இந்த மாதிரிலாம் ரேட் இருக்கு. இது இல்லாமல் கார்பரேட் என்சிடிஸ்ன்னு போனால் secured NCDs up to 11.5% வரைக்குமே நமக்கு it's available. So பேங்க்லேருந்து நீங்கள் நகர்ந்து கார்பரேட் எஃப்டி இல்லாட்டி கார்பரேட் பாண்ட்ஸ் பக்கம் போகிறது தான் அவங்களுக்கு நல்லது.
சார், இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ உடைய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ராலி அப்படின்றது மண்டேயும் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, இந்த ராலி இப்போதைக்கு தான். ஏன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சதுனால மக்கள் கையில பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா லோன்ஸ் வந்து கம்மியான ரேட்ல கிடைக்கும். அந்த காசை எடுத்து எவ்வளோ அவங்க சேமிக்கிறாங்களோ அந்த காசு அப்படியே மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸு, நிறைய வாண்டட் பர்ச்சேசஸ், அதாவது நீட் இல்லாம வாண்ட்டுக்குன்னு ஒரு பர்ச்சேசஸ் இருக்கும்ல, டிஸ்கிரிஷனரி இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அது அதிகமாக இருக்கிறதுனால இப்போ கார் வாங்குறதா இருக்கட்டும், பைக் வாங்குறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய வாங்குவாங்க. ஒரு கார் வாங்கினா அந்த காரோட ஷேர்ஸ் மட்டும் ஏறாது, ஸ்டீலு, ரப்பரு, ஸோ அதுக்கு உண்டான பார்ட்ஸு, இந்த மாதிரி எல்லாம் ரேட்டு ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல செய்திங்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட் ஏறிச்சு. மண்டே வந்து ஒரு சில பேர் மேபி ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம். ஸோ ஃபிளாட்டா இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் மண்டே இன்னைக்கு.
ஸோ இப்போ ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டாக இருக்கக்கூடியவர் வந்து என்னென்ன மாதிரியான ஸ்டாக்ஸ் இந்த நேரத்தில் கன்சிடர் பண்ணலாம்? நம்ம ஸ்டாக்ஸ்ன்னு இப்போ பர்டிகுலராக வந்து எந்த ஸ்டாக்கையும் ரெக்கமெண்ட் பண்ண வேணாம். எந்தெந்த செக்மெண்ட்ல வந்து ஒரு ராலி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு?
இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரேலின்றது இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸ்ல இருக்கும், ரெண்டாவது ஐடி ஸ்டாக்ஸ்ல இருக்கும். இப்போ எல்லாமே இப்போ ஐடி ஸ்டாக்ஸ்ல இந்த சீசன்ல தான் ஃபாரின்ல இருக்க கம்பெனிஸ் எல்லாம் அவங்களுடைய பட்ஜெட்டிங்கை முடிச்சு ஓகே புது ப்ராஜெக்ட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. ஸோ ஐடி ஸ்டாக்ஸு, அப்புறம் இப்போ ரெடியூஸ் பண்ண ரேட்னால ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸு, அண்ட் then இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸ். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸ்ல இப்போ வட்டியெல்லாம் நல்லா குறைஞ்சதுனால மக்கள் வந்து அதிகமாக இப்போ வீடு வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இத்தனை நாளாக அவங்களுக்கு அன்அஃபோர்டபுளாக இருந்ததுனால அவங்க வீடு வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸு, அதுக்கேற்ற மாதிரி சிமெண்ட்டு, ஸ்டீலு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய செக்டார்ஸ் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ ஆர்பிஐ பொறுத்தவரையில் repo rate cut பண்ணது வந்து பேங்கை பொறுத்தவரையில் அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்குறதா இல்லை நெகட்டிவாக பார்க்குறதான்றது ஒரு கேள்வி சார். இப்போ பொதுவாக வந்து பேங்கை பொறுத்தவரையில் நிறைய பேர் போய் பணத்தை எஃப்டியாக போடும்போது பேங்கிட்ட வந்து பேங்க்கு ஒரு ரிசர்வ் லிக்விடிட்டி அப்படின்றது இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா repo rate cut பண்ணதுனால நிறைய பேர் வந்து அவங்களுடைய பணத்தை எஃப்டியாக போடுறதுல கொஞ்சம் சுணக்கம் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்க வருவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சொல்லுங்க.
இந்த நேரத்தில் வந்து பேங்கிங் செக்டர் எப்படி வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல பெர்ஃபார்ம் பண்ணும்?
ஷார்ட் டேர்ம் பேசிஸில், அதாவது இன்னொரு ஒரு மாதம் 2 மாசத்துல கொஞ்சம் பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாம் it will face the pressure. ஏன்னா டெபாசிட்ஸ் அதிகமாக வராது, லோன் அதிகமாக போகும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்குற சேவிங்ஸ் bank interest கம்மி பண்ணுவாங்க. இன்னும் ஒரு 3-6 மாதம் கழிச்சு அந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு பேங்க்குக்கும் எந்த ரேட்ல அவங்க வாங்குறாங்க மைனஸ் எந்த ரேட்ல அவங்க இங்க வட்டிக்கு தராங்க லோன் அப்படின்றதுக்கு இதுக்கு நடுவில் உள்ள வித்தியாசத்தை தான் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரிசர்வ் பேங்க் வந்து ரேட்டை இறக்கினாலும் இல்லை ஏத்தினாலும் பேங்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து எப்பவும் மாறாம அவங்க பார்த்துப்பாங்க அந்தந்த பேங்க்ஸ். இப்போ லோனுக்கான ரேட் அவங்க குறைக்கும் போதும் இந்த சைடு அதே சமயத்துல டெபாசிட்டுக்கான ரேட்டையும் அவங்க குறைச்சிருவாங்க. பேங்க்குக்கு வர்றவங்க வந்துகிட்டு தான் இருப்பாங்க. Still almost 90% of the people they believe in banks. So இப்போதைக்கு அந்த பேங்க்குக்கு உண்டான வருமான வாய்ப்புகளோ டெபாசிட் வாய்ப்புகளோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நம்ம வந்து இப்போ சிட்டில இருக்கோம். ஸோ நமக்கு தெரியுது. கிராமங்கள்ல டயர் 3 சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், NCDC இதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஒரு நேஷனலைஸ் பேங்க் இருக்கும், ஒரு 4-5 கிராமத்துக்கு சேர்த்து இருக்கும். ஓகே, நம்ம போய் இந்த பேங்க்ல பணத்தை போட்டா நம்ம பணம் சேஃபா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் almost 90% of the people go. So short term பேசிஸ்ல டயர் 1 சிட்டிஸ், டயர் 2 சிட்டிஸ்லேருந்து அந்த பேங்க்குக்கு வர வேண்டிய டெபாசிட் குறைஞ்சாலும் ஆன் அ லாங் டேர்ம் basis அந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினுங்கிறது சேமா இருக்கும். ரெண்டாவது இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மாதிரி வட்டி எல்லாம் குறைக்கும் பொழுது பேங்க்குக்கு வர்ற டெபாசிட்ஸ் வந்து பெருமளவு குறையும் அப்படின்றது ரிசர்வ் பேங்க்குக்கு தெரியும். ஸோ அதனால தான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு ஒன்று இருக்கு. ஒரு பேங்க் வந்து எவ்வளோ டெபாசிட் வாங்குறாங்களோ அதுல ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து ரிசர்வ் பேங்க்ல அவங்க டெபாசிட் வைக்கணும், it's mandatory. இன்னைக்கு அந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோவையும் குறைச்சிருக்காங்க. ஸோ எல்லா பேங்க்குக்கும் சேர்த்து 2.5 லட்சம் கோடி ரூபாய் லிக்விடிட்டி அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது 2.5 லட்சம் கோடி பணம் ரிசர்வ் பேங்க்ல இருந்து எல்லா வங்கிகளுக்கும் வரும். இப்ப அந்த காசு அந்த மார்க்கெட்ல 2.5 லட்சம் கோடி இப்ப அப்படியே லோனாவோ இல்ல வேற ஏதாவது வழி மூலமாவோ it will enter the market. So பேங்க்குக்குன்னு பார்த்தா இப்போதைக்கு நஷ்டம்னு ஒன்றும் இல்லை.
எஸ்பிஐ தான் சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய ரிப்போர்ட்ல கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, ஆர்பிஐ வந்து இந்த தடவை 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து கம்மி பண்ணுவாங்க அப்படின்னாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. எவ்ரி 3 மந்த்ஸ் ஒன்ஸ் ஆர்பிஐ உடைய மானிட்டரி பாலிசி மீட்டிங் நடக்கும். அடுத்த மீட்டிங்கிறது ஆகஸ்ட், அதே மாதிரி அதுக்கு பிறகு நவம்பர்ல நடக்கும். இனி கோயிங் ஃபர்தர் டில் நவம்பர் வந்து repo rate cut வந்து இருக்காது அப்படின்றது தான் நிறைய பேர் வந்து கணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் சார், இப்போ ஆட்டோமொபைல், அப்புறம் ஹவுசிங், அதே மாதிரி உங்களுக்கு என்பிஎஃப்சி தான் இதுல பெரிய லாபத்தை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் தான் வந்து பெரிய அளவு இந்த டியூரேஷன் ஆஃப் டைம்ல வந்து லாபத்தை பார்ப்பாங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை, ஏன்?
ஏன்னா பேங்க் வச்சிருக்க நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ்க்கும் நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸ் வச்சிருக்கிற நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த என்பிஎஃப்சிஸ் வந்து மக்களோட இன்னும் க்ளோஸா இருக்கிறாங்க. வேறஸ் பேங்க் அப்படி இல்லை. இப்போ வந்து எல்லா சிஸ்டமும் கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு, டிஜிட்டைஸ் ஆயிடுச்சு. இப்போ அதனால நான் ஒரு பேங்கிங் டிரான்சாக்ஷன் நான் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னா நான் வந்து பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. வேற என்பிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் என்னவானாலும் நான் வந்து அந்த பிரான்ச்சுக்கு போய் ஆகணும். அது ஸ்டில் not computerise. So அந்த என்பிஎஃப்சியில் இருக்கிற ஸ்டாஃபோ இல்லை சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸோ இல்லை மேனேஜர்ஸோ they are very much closer to people than the banks. இப்போ அதனால என்பிஎஃப்சிக்கு தான் நிறைய மக்கள் வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ளோஸ்னஸ், ஒரு பர்சனல் கனெக்ஷன், அண்ட் then இது இல்லாம பேங்க் தர்ற வட்டியை விட என்பிஎஃப்சிஸ் வந்து கொஞ்சம் அதிகமா தராங்க. 0.5% அதிகமா இருக்கட்டும், இல்ல 1% அதிகமா இருக்கட்டும். ஸோ அவங்க ஜாஸ்தியாவே தராங்க. இது எல்லாமே தான் ஒரு என்பிஎஃப்சிக்கு மக்கள் அதிகமா போகக்கூடிய காரணம்.
சார், இப்போ ஹவுசிங் லோன் எடுக்கக்கூடியவங்க வந்து பிரைவேட் பேங்க்ஸ்ல வந்து லோன் போறது அப்படின்றது பெஸ்டா, இல்ல அவங்க வந்து நேஷனலைஸ்டு பேங்க்ஸ்ல வந்து லோன் வாங்குறது அவங்களுக்கு நல்லதா?
என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நான் சஜஸ்ட் பண்றது, ரெக்கமெண்ட் பண்றது நேஷனலைஸ் பேங்க்ஸ் தான். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஸ்டேட் பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்க, கனரா பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல அவங்க லோன் வாங்கியிருக்கும் பொழுது அந்த லோனோட வட்டி வந்து it's automatically link to the repo rate. Okay, அந்த ரெப்போ ரேட்டோட டைரக்டா இன்க்ளூட் ஆனதுனால இது என்னவாகும்னா ஸ்ட்ரெயிட்டவே அங்கே குறைக்கும் பொழுது இங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குறையும். ரெண்டாவது, நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல நீங்க லோன் வாங்குறது தான் கஷ்டம், நிறைய அலைய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல இன்னைக்கு வரைக்கும் உண்டு. பட் எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னவங்க எல்லாம் இப்ப நேஷனலைஸ் பேங்க்ஸும் வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரைவேட் பேங்க்ல தான் அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. நாம வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டே கால் மேல கால் போட்டுக்கிட்டே லோன் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. பட் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா நேஷனலைஸ் பேங்க்ஸும் சர்வீஸ், ஒரு லோன் தரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டு லோன் தரணும் அப்படின்னு சொன்னா they are working faster.
என் நண்பர் ஒருத்தருக்கு ஹாஃப் டேல ஹவுசிங் லோன் சாங்ஷன் ஆச்சு ஸ்டேட் பேங்க்ல இருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்றது always go to nationalised banks.
இப்போ பிரைவேட் பேங்க்ஸ்ல வந்து லோன் எடுக்கிறதுல என்னென்ன சிக்கல் இருக்கு?
பிரைவேட் பேங்க்ஸ்ல லோன் எடுக்கிறதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, இப்போ ரிசர்வ் பேங்க்கு சர்டன் ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு எக்கனாமிக் கண்டிஷன்னால நாட்டோட எக்கனாமி டவுன்ஃபால்ல இருக்கும் பொழுது, அவருக்கு வேலை போயோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பொழுது இப்படிதான் வசூலிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. இது எல்லாமே பிரைவேட் பேங்க்ஸ்ல ஃபாலோ பண்றேன்னு சொல்லுவாங்க. இன்டைரக்டா அவங்க என்ன செய்வாங்க, இந்த லோன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கலெக்ஷன் ஏஜென்சிஸ்க்கு வித்துருவாங்க. வித்துட்டு அவங்க பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கலெக்ஷன் ஏஜென்சிஸ் தான் போய் வசூல் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம கேட்க முடியாதா சார், எனக்கு லோன் கொடுத்தவங்க வந்து ஒரு பிரைவேட் பேங்க், நீங்க யாரு, நீங்க ஏன் வந்து என்கிட்ட வந்து கலெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்க முடியாதா ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டை?
அப்படி முடியாது. ஏன்னா நான் பேயபிள் அசெட்ஸை அந்த பேங்க் வந்து என்ன வேணா செய்யலாம். அந்த காசு அந்த லோன்ல இருந்து அவங்களால எவ்வளவு வசூலிக்க முடியுமோ, இப்போ ஒரு 10 லட்ச ரூபா லோன்ல ஸோ மொத்தமா அவுட்ஸ்டாண்டிங் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தங்களால அந்த அமௌண்ட் பே பண்ண முடியல, ஸோ அது வந்து என்பிஏல போயிடுது. இந்த 10 லட்சத்தை அவங்க கலெக்ஷன் ஏஜென்சிஸ்க்கு ஒரு 7 லட்சத்துக்கோ இல்லை 8 லட்சத்துக்கோ வித்துருவாங்க. ஸோ பேங்க்குக்கு almost 80% of the amount கிடைச்சது.
என்பிஏ அப்படின்னா நான் பேயபிள் அசெட்.
நான் பேயபிள் அசெட்ஸ், அதாவது வாரா கடன்கள் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல.
ஓகே.
அந்த கலெக்டிங் ஏஜென்சிஸ் அவங்க கிட்ட இருந்து பேங்க் கிட்ட இருந்து வாங்கி 8 லட்ச ரூபா தந்து வாங்கி இந்த பக்கம் வசூலிக்கும் பொழுது அதுக்கு வட்டி போட்டு வட்டிக்கு மேல வட்டி போட்டு 10 லட்சம், 12 லட்சம், 14 லட்சம், ஸோ இப்படி எல்லாம் போகும். கலெக்ஷன் ஏஜென்சிஸ் வந்து எந்த ஒரு ரெகுலேட்டர்ஸ்க்கு கீழே வரமாட்டாங்க. ஸோ அவங்க வச்சதுதான் சட்டம். ஸோ அந்த மாதிரி வசூலிப்பாங்க.
இப்போ இதுல எல்லாம் ஆர்பிஐ வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்கலையா sir?
They have given only guidance. அந்த guidance is applicable only for banks. பேங்க்ல என்ன சொல்லுவாங்க, அந்த வசூல் பண்றதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்றுவாங்க. இப்போ நார்மலா இப்போ லோனுக்கு வந்து யாராவது பேங்க்ல இருந்து கால் பண்ணா இந்த நம்பர்ல இருந்து தான் ஸ்பெசிபிக்கா கால் பண்ணணும், இந்த நேரத்துல தான் கால் பண்ணணும், இந்த நாள்ல எல்லாம் கால் பண்ணக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு. இப்போ நிறைய பேர் இந்த சர்வீஸ் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே, டைரக்ட் சேல்ஸ் ஏஜென்ட்ஸ், இப்போ அவங்க தான் கால் பண்றாங்க. அதை போய் என்னடா உன்னோட பேங்க் பேரை சொல்லி எனக்கு கால் பண்றாங்க ஏன்டா அப்படின்னு கேட்டா, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நாங்க கால் பண்ணா இந்த நம்பர்ல இருந்து தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. பிரைவேட் பேங்க்ஸ் எந்த லோனுக்கும் ஸ்பெசிபிக்கா பர்சனல் லோனுக்கு அவங்க அதுலதான் அவங்களுக்கு வட்டி அதிகமா வர்றது அதுலதான். இப்போ பர்சனல் லோனுக்கெல்லாம் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அவங்க கால் பண்ணா அவங்க problem sir, it's not mine அப்படின்ட்டாங்க. அதே மாதிரிதான் கலெக்ஷன் ஏஜென்சிஸ்க்கும் சொல்லுவாங்க. வேற நேஷனலைஸ் பேங்க் பக்கம் போனீங்கன்னா they will strictly follow the Reserve Bank rules. ஏன்னா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி ப்ரெஷரோ அந்த மாதிரி அவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
இப்போ நம்ம வந்து லோன் போகிறோம் அப்படின்னா வந்து இந்தியன் பேங்க்லேயோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலோ போகிறது ரொம்ப பெஸ்ட்டுன்றீங்க.
ஸ்டேட் பேங்க் பெஸ்ட், பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸை விட ரொம்ப நல்லாவே செய்யறாங்க. The way they handle people. அந்த பிரான்ச்சுக்கு போனா அப்படி இப்படி இருக்கும், it's always there. But லோனை பொறுத்த வரைக்கும் they are very good.
இப்போ அதே மாதிரி இப்போ நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸும் இருக்காங்கல்ல சார், என்பிஎஃப்சின்னு சொல்கிறோம். இப்போ அவங்கள்ட்ட நம்ம லோன் வாங்குறோம் அப்படின்னா அதில் என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு?
என்பிஎஃப்சிஸ்ல ஃபர்ஸ்ட் வட்டி அதிகம். இப்போ பேங்க்ல 10.5% வட்டி இன்னைக்கு பர்சனல் லோனுக்கு மினிமம் அப்படின்னு சொன்னா அங்க வந்து 14 இல்ல 18ல தான் ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்க. பேங்க் பாக்குற அளவுக்கு அவங்க பார்க்க மாட்டாங்க.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வேலிடேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்க.
ஆமா, ரொம்ப வேலிடேட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. கிரெடிட் ஸ்கோர் பார்ப்பாங்க, பேக்ரவுண்ட் செக் பார்ப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க, அதோட அவ்வளவுதான், they will issue the loan. உடனே லோன் கிடைச்சிரும். வேற பேங்க் வந்து இந்த காசு நாம வச்சிருக்கோம், இந்த காசை வச்சுக்கிட்டு நாம அதை தந்து தான் சம்பாதிக்கணுங்கிற ப்ரெஷர் வந்து பேங்க்குக்கு இல்லை. வேற என்பிஎஃப்சிஸ்க்கு அந்த ப்ரெஷர் இருக்கு.
அந்த ரொட்டேஷன் தான் அவங்களுக்கான ரெவன்யூ.
ஆமா, அந்த ரொட்டேஷன் பண்ணினாதான் அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வரும். எப்பவுமே என்பிஎஃப்சிஸ்க்கு இவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கோமே, இந்த அமௌண்ட் நாம தரணுமேங்கிற ப்ரெஷர் அவங்களுக்கு ரொம்ப அதிகம். ஸோ அதனாலதான் என்பிஎஃப்சிஸை பொறுத்த வரைக்கும் மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா இந்த வட்டி தான். Other than that I don't think there is any issues.
Sir, இப்போ என்பிஎஃப்சி வந்து அவங்க டைரக்டாக ஒவ்வொருத்தருடைய கஸ்டமர் வீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுறாங்க, ஒரு கஸ்டமரோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க தென் பேங்க் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒருவேளை வந்து கடன் வாங்கினவர் திருப்பி செலுத்தலை அப்படின்னா அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கும்?
இதே மாதிரி தான் பேங்க் மாதிரி தான். மேக்சிமம் அவங்களால எவ்வளோ சீக்கிரம் அதை செட்டில் பண்ண முடியுமோ, இல்லை அதை கலெக்ஷன் ஏஜென்சிஸ்க்கு விற்க முடியுமோ. இப்போ இந்தியாவோட பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே கலெக்ஷன் ஏஜென்சிஸ் வச்சிருக்காங்க. Example Reliance and then Adani group, இந்த மாதிரி பெரிய பெரிய குரூப் எல்லாம் they have their own collection agencies. இந்த மாதிரி பேங்க்ஸ்ல அங்கேருந்து லோனை வாங்கிட்டு அண்ட் then இந்த சைடு போய் கலெக்ட் பண்றதுதான் அவங்களுடைய வேலை. இப்போ இதே மாதிரி என்பிஎஃப்சிஸ்லயும் அந்த கலெக்ஷன் ஏஜென்சி, ஸ்மால் ஏஜென்சிஸ், அந்த மாதிரி ஏஜென்சிஸ் கிட்ட வித்துட்டு எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு மேக்சிமம் பணத்தை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க.
சார், இப்போ ஹவுசிங் லோனை பொறுத்தவரையில் நீங்கள் சொன்னீங்க, அதாவது இப்போ நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸில் வாங்குறது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா எனி டிசிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மக்கள் சார்பாக எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் பெனிஃபிட் ஆகிறது நம்மளா இருப்போம். ஸோ அதனால் நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸ் போகிறது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒவ்வொரு பேங்க்லையும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ ப்ரைவேட் பேங்கை பொறுத்தவரையில கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்களா நேஷ்னலைஸ்டு பேங்கை விட, இல்லை ப்ரைவேட் பேங்க்ல வந்து அதிகமாக இருக்குது, நேஷனலைஸ்டு பேங்க்ல வந்து எப்பயுமே வந்து சீராக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இது ரெண்டுத்துலயுமே கால்குலேஷன் மாறுபடும். நீங்க பிரைவேட் பேங்க்ல பாத்தீங்கன்னா வட்டி வந்து கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 0.25%ஓ இல்ல 0.5%ஓ கம்மியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல அதே மாதிரி அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ ஒரு வட்டியை கணக்கு பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. டெய்லி ரெடியூசிங் பேலன்ஸ், அப்புறம் மந்த்லி ரெடியூசிங் பேலன்ஸ், இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. இது ஒரு குழப்பமான ஒரு மெத்தடாலஜி. நார்மலா பாத்தீங்கன்னா எங்க வட்டி கம்மியா இருக்கோ நாம அங்க வந்து கம்மியா தான் பே பண்ண வேண்டி இருக்கும். அதுதான் லாஜிக். இங்க வந்து ஆப்போசிட்டா நடக்கும். இவங்க கால்குலேஷன் மெத்தடாலஜி வேற மாதிரி இருக்கும். நேஷனலைஸ் பேங்க்ஸோட கால்குலேஷன் மெத்தடாலஜி வந்து டெய்லி ரெடியூசிங் பேலன்ஸ்ங்கிற மெத்தட்ல இருக்கும். அந்த டெய்லி ரெடியூசிங் பேலன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 7.75%க்கு பிரைவேட் பேங்க்ல தராங்க, இங்க 8%க்கு தராங்க. எண்ட் ஆஃப் 20 இயர்ஸ் எங்க நீங்க அதிகமா பே பண்ணிருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கிற இடத்துல தான் நீங்க அதிகமா பே பண்ணிருப்பீங்க. ஏன்னா அந்த ரெடியூசிங் பேலன்ஸுங்கிற கான்செப்ட் பிரைவேட் பேங்க்ல யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட் த்ரூ காம்பவுண்டிங், நேரா அவ்வளவுதான். இந்த வருஷத்துக்கான வட்டியை நான் இந்த வருஷம் வாங்கிடுவேன். ஸோ அவங்க வந்து வருஷா வருஷம் பார்ப்பாங்க எவ்வளவு பேலன்ஸ் ரெடியூஸ் ஆகுது. இப்ப இந்த வருஷம் இப்போ ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா 7.25%க்கு நீங்க வாங்குறீங்க, 7.75%க்கு நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னா அந்த 40 லட்சத்துக்கு 7.75%க்கான வட்டியை அந்த வருஷமே அவங்க வாங்கிடுவாங்க மொத்தமா. அது போக பேலன்ஸ் எவ்வளவு அமௌண்ட் பிரின்சிபல் நீங்க கட்டுறீங்களோ அந்த மாதிரி இருக்கும். நேஷனலைஸ் பேங்க்ஸ் சைடு நீங்க வந்தீங்கன்னா பிரைவேட் பேங்க்ல 89% of your EMI is வட்டி. வேற நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல பாத்தீங்கன்னா only 60 to 70% of your EMI வட்டியில போகும், மீதி எல்லாம் பிரின்சிபல்ல போகும்.
மீதி இருக்கலாம் பிரின்சிபல்.
இந்த சைடு உங்களுக்கு வட்டி அதிகமா தெரிஞ்சாலும், நீங்க வட்டி அதிகமா தர்ற மாதிரி நினைச்சாலும் நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல உங்க பிரின்சிபல் சீக்கிரம் அடையும். தேர்ஃபோர் 20 வருஷம் கழிச்சு நீங்க எவ்வளவு அமௌண்ட் நீங்க கட்டுனீங்க அப்படின்னு பார்க்கும்போது பிரைவேட் பேங்க்குக்கும் நேஷனலைஸ் பேங்க்குக்கும் ஹியூஜ் வித்தியாசம் இருக்கும்.
I think ஒரு ஐ ஓப்பனர் வீடியோ சார். இப்போ நிறைய பேர் வந்து ஹவுசிங் லோன் வாங்குறாங்க, எங்கே போய் லோன் வாங்கணும் அப்படின்றது சரியான புரிதல் இல்லாமல் போய் வாங்குறாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு ஒரு டேக் அவே இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.